World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக உயர் திரு முத்துக்குமார் ராஜா ஐயா அவர்களுக்கு உண்டான ஏவி காணொளி.
மாமதுரை கண்ட மகத்தான மானுடமே, கணினி வழி ராஜநிலை எண்களுக்கு உயிர் தந்த அன்னையே, மூன்று மொழிகளில் மென்பொருள் தந்த முக்கண் முதல்வனே, ராஜநிலையை உலகெங்கும் எடுத்துச் சென்ற ஜோதிட ஞான சித்தரே, கைபேசியிலும் துல்லிய பலன் தரும் மென்பொருளை உருவாக்கிய மாமேதையே, அள்ளும் பகலும் அயராது உழைத்து ராஜநிலை குழுமத்தை செழுமையாக்கிய வளமையே, கணினி தட்டச்சில் உந்தன் விரல்கள் கவிதை, இன்று ராஜநிலை பெற்ற உலகளாவிய அங்கீகார வெற்றி மாலை உயர் திரு முத்துக்குமார் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
ஐயா முத்துப்பாண்டி ஐயா பற்றி ஓரிரு வார்த்தை. சாரி, முத்துக்குமார் சாரை முத்துக்குமார் சாரை பற்றி ஓரிரு வார்த்தைகள். என்னென்னா, நான் இன்றைக்கு உலகம் பூரா புகழ் பெற்றதுக்கு அவர் ஒரு காரணம், முத்துப்பாண்டி ஐயாவும் ஒரு காரணம்.
ஆமாம், முத்து முத்து முத்துங்கிற மாதிரிங்க. முத்துப்பா முத்துக்குமார் சார் வந்து சாதாரணமாக சொன்னேன், என்னுடைய ராஜநிலையோடைய சாஃப்ட்வேரை பற்றி ரொம்ப சிம்பிளாக சொன்னேன். ஐயா இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அதை பிரம்மாண்டமாக, அதாவது நான் எதிர்பார்க்காத வகையில் அமைச்சு கொடுத்தாருங்க. உண்மையிலேயே அவருக்கு இந்த மேடையில் நன்றி தெரிவிக்கிறேன். சரிங்களா? அதாவது எப்படின்னா, நான் எதிர்பார்க்காத வகை அது. இன்றைக்கி நான் உலகம் பூரா ராஜநிலை சாஃப்ட்வேர், ராஜநிலையுடைய வெற்றிக்கு ரொம்ப இது. அதுபோக இப்போ நாங்கள் வெப்சைட் கிளாஸ் போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா, அதை கம்ப்ளீட் நிர்வாகம் பண்ணுறது பூரா முத்துக்குமார் ஐயா தான். கம்ப்ளீட் முழுக்க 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 நிர்வாகம் பண்ணுறது அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.
மிகவும் அற்புதமாக மேடையை அலங்கரித்த எங்களது குருநாதர் அருள்வேல் ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் பொருளாதார உதவிகளை செய்தவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள் அப்படின்னு சொல்லி சொன்னார். தர்மசாஸ்தா இதுக்கு முரண்பாடுகிறது. எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் கையேந்த கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையுடனே தான் மூணு வருஷமாக நாங்கள் பயணிச்சிட்டு இருக்கோம். எங்களுடைய மாணவர்கள் தரக்கூடிய பணத்தில் அவர்களுக்கு சிறப்பு விழா எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த மாபெரும் விழாவானது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதை இந்த நேரத்தில் ஐயா அவர்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை சொல்லிக்கிறேன். அதைத் தொடர்ந்து இன்று இப்போ சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய மேலே அலங்கரிக்கக்கூடிய ஜாம்பவான்கள் உயர்திரு நவமணி சண்முகவேல் ஐயா நவமணி சண்முகவேல் ஐயா அவர்கள் வந்து ஒரு சிற்றுரை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வேத நான்கு மறைகளாகி விளங்கும் மும்மூர்த்தியாகி பூதலந்தனை படைத்த புண்ணியம் தாளை போற்றி தீதிலா மயனார் சொன்ன சிற்ப சாஸ்திரமாம் என்னும் நூலின் கருத்துக்களை உங்கள் முன் சில துளிகள் விதைத்து செல்லலாம் என்றிருக்கிறேன். எனது அன்புக்குரியவர்களே, ஜோதிடம் பல கிளைகளாக இருக்கிறது. அந்த கிளையில் பாரம்பரியம் என்று எடுக்கின்ற பொழுது அப்பொழுதே ஆருடம், அந்த ஆருடத்திலே உபேந்தாச்சாரியார் எழுதின சினேந்திரமாலை என்ற ஜாமக்கோள், அதற்கு பிறகு கேபி, இப்படி பல பிரிவுகள். காலையில் பேசும்போது கூட சோமசுந்தரம் தம்பி அவர்கள் கூட ஜோதிடத்தில் ஒரு புதிய பாதையை வகுத்து அதை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரபஞ்சம் ஒரு வித்தியாசமான சில பலன்களை செய்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த துறைக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன.
ஆக பாரம்பரியத்திலிருந்து இப்போ சமீபத்தில் இருக்கின்ற அத்தனை புதுமையான விஷயங்களை கூட படித்தாலும் கூட ஏதோ ஒரு பிரிவு வந்து உங்களை ஒட்டிக்கொள்கிறது. அதுதான் உண்மை. உங்களை அறியாமல் ஒட்டிக்கொள்கின்ற அந்த பிரிவை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அந்த பிரிவை மேலும் நீங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது அதிலே நீங்கள் முத்தாய்ப்பு பெறுகிறீர்கள். அதுதான் உண்மை. உதாரணமாக ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக நானும் பஞ்சாங்கம் படிக்கிறேன். பஞ்சாங்கத்தினுடைய நுணுக்கங்களெல்லாம் கணிதங்கள் படிக்கிறேன். ஆனால் இந்த மேடையில் இருக்கின்ற சபரி ஐயா அவர்களோ தம்பி அவர்கள் அருள்வேலை அவர்களுடைய நூற்றுல ஒரு அரை பங்காவது நான் தேறி இருப்பேனா? இல்லை. அதே போல் ஜாமக்கோள் சம்பந்தப்பட்ட அத்தனை நூல்களும் வைத்திருக்கிறேன். ஆனால் என்னை அறியாமல் ஒட்டி கொண்டது, பற்றி கொண்டது வாஸ்து. அதனால் ஏன் இப்படி இதை ஒட்டி கொண்டது, பற்றி கொண்டது என்பதை நான் சிந்திக்கின்ற பொழுது அதற்கான நூல்களெல்லாம் என்னை தேடி தேடி வந்தன. அதற்கான ஆசான்களெல்லாம் வந்தன. பிரபஞ்சம் எனக்கு சில ரகசியங்களை என்னை அறியாமல் என்னுள் புகுத்தியது, என் காதில் சொல்லியது. இப்போ இந்த புனர்பூசம் இருக்கு பாருங்க, அது அது வந்து பறவை வந்து ஆந்தை, அதனுடைய உறுப்பு பாருங்க காது. அப்ப இந்த ஆந்தைக்காரவங்க எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சில விஷயங்களை கூர்மையாக கேட்கணும்னு ஒரு ஆர்வம் கொண்டவங்க. அதனால இந்த ஆந்தை சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் கடுக்க அணிஞ்சா நல்லா இருக்கும். இப்படி ஒரு சூழ் இல்லை, ஆமா, அதனாலதான் நான் கம்மல் போட்டேன். காலையிலேருந்து தொண்டை கம்மலா வேற இருக்குது, இருந்தாலும் பேசுகிறேன். அவர் என்னுடைய அன்பு தம்பி மணிகண்டன் அவர்கள் நேற்று பேசும்போது கூட தொண்டை கம்மலாக தான் இருந்துச்சு. இருக்கட்டும், அவர் தொண்டையில கம்மல், எனக்கு காதுல கம்மல், ரெண்டும் வித்தியாசம் இல்லை. எனது அன்புக்குரியவர்களே, காலையில் சோமசுந்தரம் பிளட் சிவா எல்லாம் காலையில் சாப்பிடும்போது வடக்கு பார்த்த வீட்டிற்கு தலைவாயில் தை மாசியில் ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ஐயா, அதை நினைவில் நிற்கிற மாதிரி கொஞ்சம் சுலபமாக சொல்லுங்க அப்படிங்கும் பொழுது அவர் கூட வந்த தம்பியும் கேட்கும் பொழுது சொன்னேன், பனிரெண்டு மாதங்கள், அந்த பனிரெண்டு மாதத்தில் ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு ராசியாக வருகிறார் என்பது உங்களுக்கு தெரியும்.
அப்படி என்றால் மகரமும் கும்பமும் வடக்கு ராசி, மீனம் வடகிழக்கு ராசி, மேஷமும் ரிஷபமும் கிழக்கு ராசி, இப்படி வரும். அப்படி வருகின்ற பொழுது இப்ப கும்பம் மாதம் என்றால் இந்த கும்ப மாதத்திலே சூரியன் கும்பத்திலே நிற்பார். அப்படி என்றால் அங்கே காலை நீட்டி அதற்கு எதிர் ராசியிலே அவர் படுத்திருப்பார் வாஸ்து புருஷன். எனவே அவருடைய கால் பாதத்தில் தலைவாயில் வைத்து விடக்கூடாது என்று சொன்னேன். இன்னொன்று கேட்டார்கள், எந்தெந்த மாதத்தில் எழுவார்கள் என்பதை நினைவு வைத்துக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது சொன்னேன், ஒன்றும் கவலை இல்லை. ஜோதிடத்திலே சரம் ஸ்திரம் உபயம்னு மூன்று ராசிகள் இருக்கின்றன. அதிலே உபயராசி என்பது மிதுனம், கன்னி, தனசு, மீனம். இந்த நான்கு ராசி, அதாவது நான்கு மாதங்களில் வாஸ்து புருஷன் எழமாட்டார். இதை நினைவு வைத்துக் கொண்டால் போதும் என்று சொன்னேன். ஆக வாஸ்து என்பது தம்பி கொஞ்சம் தொட்டு காமிச்சிட்டு போனார். வடகிழக்கை ஏன் ஈசானியம் என்று சொல்லுகிறோம் என்று ஒரு கேள்வியை போட்டு பின்னால் வருகிறவர் சொல்லுவார் என்று நினைத்தாரோ என்னமோ தெரியவில்லை. வடகிழக்கு தான் ஆண்கள் பகுதி. அந்த வடகிழக்கு கெட்டு போய்விட்டால் அந்த ஆண்களுடைய ஆளுமை ஆற்றல் அற்று போய்விடும். இந்த வடக்கும் வடகிழக்கும் சார்ந்த பகுதியிலிருந்து தான் காந்த ஆற்றல் புலப்படுகிறது. அது எதை நோக்கி வருகிறது என்றால் தென்மேற்கை நோக்கி வருகிறது. நீங்க காம்பஸை எப்படி வைத்து பார்த்தாலும் வடக்கு தான் காட்டும். ஆக இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு என்ற பகுதி இந்தியாவில் வந்து கேரளா பகுதி, அங்கே இருந்த அந்த காற்று அப்படியே வந்து வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய அசாம் காடுகளை முட்டி திரும்ப வெப்ப காற்று அடமழையாக ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் வருகிறது. ஆக வடகிழக்கும் தென்மேற்கும் அங்கே காந்த ஆற்றலும் காந்தத்தினுடைய பிரபஞ்ச ஆற்றலும் இல்லை என்றால் அந்த வீடு சிறப்பாக இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது, மனநலம் இருக்காது. அதனால்தான் ஈசானியம் என்ற பாகத்திற்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஏன் அந்த இடத்தை வந்து மரங்கள் வளர்க்கக்கூடாது? ஏன் அந்த இடத்திலே உயரமான கட்டடங்கள் கட்டக்கூடாது? வடக்கிலிருந்து வருகிற அந்த காந்த ஆற்றலும் கிழக்கிலே இருந்து வருகின்ற அந்த சூரியன் ஒளி ஆற்றலும் இரண்டும் சேர்ந்து அந்த பிரபஞ்ச ஆற்றலாக வீட்டுக்குள்ளே நிலவ வேண்டும் என்பதற்காகத்தான் வடக்கும் கிழக்கும் மரங்கள் வைத்து விட்டால் அந்த காந்த ஆற்றலும் சூரியனுடைய ஆற்றலும் வீட்டுக்குள் வராது என்ற அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை வைத்து நம்மளுடைய முன்னோர்கள் செய்தார்கள். ஆக வாஸ்து கலையில் எங்க எந்த இடத்தில் கதவை தட்டினாலும் ஒவ்வொரு இடத்திலும் அறிவியல் பூர்வமான நிகழ்ச்சிகள் இலைமறைக்காயாக தொகுத்து வைத்திருக்கிறார்கள். அன்பு தம்பி ராஜேந்திரன்
குருகுல ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் தலைவர், எங்களது மூத்த வழிகாட்டி உயர் திரு கணியர் ஏ என் ராஜசேகர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் வருகையை தொடர்ந்து ஐயா அவர்கள் தனது உரையை தொடங்குவார்.
தம்பி ராஜசேகரன் அவர் நேத்தா வந்தார். இடையில் அங்கே இருக்கும்போது அந்த கட்டடங்களை பற்றிய சில விளக்கங்கள் கேட்டிருந்தார். அரபு நாட்டிலே இப்படியெல்லாம் கட்டடங்கள் இருக்குங்கிற பொழுது நான் சில விஷயங்களை எனக்கு சில மறுமலர்ச்சி தந்தது. நான் பாரிஸ் போகும்போதும் சுவிட்சர்லாந்து போகும்பொழுதும் நெதர்லாந்து போகும்பொழுதும் கட்டடங்களுடைய வேறுபாடு அந்த காலநிலையை அனுசரித்து சில விளக்கங்களை தம்பிக்கு கொடுத்தேன். எனவே எனக்கு பின்னால் அணிவகுத்து பலர் பேச இருக்கிறார்கள். அதனால் வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும் பொழுது ஒரு முழு நீள சொற்பொழிவாக நிச்சயம் மாற்றுகிறேன். எனவே வாஸ்துக்கலையிலே எந்த பக்கம் வந்து கதவை தட்டினாலும் அங்கு அறிவியல் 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 இருக்கென்று கூறி வாய்ப்பளித்த மணிகண்டன் தம்பிக்கும் இங்கு அமர்ந்திருக்கின்ற பெரியசாமி தம்பி ஐயா சபை அவர்களுக்கும் இங்கே உட்கார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். அதில் சுப்பிரமணியன் சார் தம் சொல்லித்தாகணும், அவர் எனக்கு தம்பி, அவரையும் சொல்லியாகணும். மந்திரத்தில் பெரும் முயற்சி கொண்டவர் கோட்டையூர் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். முன்னாடி உட்கார்ந்திருக்கின்ற மீனாட்சி சுந்தரம், முத்துக்குமார், நடுவிலே உட்கார்ந்திருக்கின்ற சூரியவேல், சூரியவேலை இன்றும் என்னால் மறக்க முடியவில்லை. ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பாவோட வந்து எனக்கு பத்திரிக்கை வைத்தார். அப்போ தான் சொன்னேன், உங்கள் கல்யாணத்துக்கு வர முடியாது, எங்கள் அண்ணன் பையன் கல்யாணம்னு. ஆக அவருடைய உழைப்பெல்லாம் சாதாரண உழைப்பில்லை, அபரிமிதமான உழைப்பு. அது இல்லாமல் ஹரியருக்கு முதல் முதல்ல ஜோட புத்தகத்தை ஆரோக்கிய நாடின்னு முதல்ல என்னதான் வெளியிட்டார். இன்னைக்கு அவர் ஆலமரமாக இருக்கிறாரு. அந்த ஆலமரத்துக்கு அடியில் அப்பப்போ நம்ம ஒதுங்கலாம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாஸ்து பேராசிரியர் உயர் திரு நவமணி சண்முகவேல் ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றியை இந்த நேரத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.